ஆலியா, சிதி, சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு அண்ணா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இந்தாங்க, வால்பேப்பர் கேட்டிங்கல்ல, இதை சீக்கிரம் வீட்டில் ஒட்டுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் புது ஃபர்னிச்சர்லாம் வந்துடும்.
ஆ ஓகேண்ணா, நானும் அண்ணையும் சேர்ந்து இதை உள்ளே ஒட்டிடுறோம். ஃபர்னிச்சர்லாம் நீங்கள் இறக்கி வச்சிருங்க.
ஐயா, இன்னைக்கு ஜாலியாக கிரவுண்டில் விளாண்டுட்டு வந்தாச்சு. அட என்னது இது, ஏதோ லாரி வந்திருக்கு. நம்ம வீட்டுக்கு தான் புது ஃபர்னிச்சர்லாம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க இறக்கி வைக்க நாமளும் ஹெல்ப் பண்ணுவோம்.
அட, லாரி வந்துருச்சு போல. சரி, இறக்கி வைப்போம்.
நாமளும் இறக்கி வைக்கலாம். ஐ, இந்த தலாணி சூப்பராக இருக்கு. எனக்கு தான் இந்த தலாணி. அப்பாடி, ஒரு வழியா எல்லாத்தையும் இறக்கியாச்சு. இப்போ வீட்டுக்குள்ள போய் எல்லாத்தையும் அடுக்கி வைக்க வேண்டியதான்.
வாவ், வீடு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிட்டிங்களா?
ஆமாம் வருண், நீங்கள் ஃபர்னிச்சர்லாம் இறக்குறதுக்குள்ளே நாங்கள் வீடு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிட்டோம்.
வாவ், இப்போ நம்ம வீடு பார்க்கவே கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பர் ஆயிடுச்சு. சரி வாங்க, இப்போ ஃபர்னிச்சர்லாம் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ல இருந்து ஆரம்பிப்போம். இங்கே பார்த்தீங்களா, வருண் உங்களுக்காகவே இந்த ஸ்பெஷலாக பங்க் பெட் வாங்கியிருக்காங்க. இதில் நீங்கள் 4 பேரும் படுத்துக்கலாம். மேலே 2 பேர், கீழே 2 பேர். ஹை மம்மி, பங்க் பெட்டா? எனக்கு பங்க் பெட்னா ரொம்ப பிடிக்கும் மம்மி. ஆ, உங்களுக்கு பிடிக்கும் தான் இது வாங்கியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம அந்த 10 ரூபாய் கடையில் ஒரு ஸ்டூல் வாங்கினோம்ல, நீங்கள் இன்னும் 10 ருபீஸ் ஷாப்பில் நாங்கள் ஷாப்பிங் பண்ண வீடியோ பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டூல் வந்து நம்ம நைட் லேம்ப் வைக்கிறதுக்காக இங்கே வச்சிடலாம். ஓகே, இது மேலே நம்ம நைட் லேம்ப் வாங்கியிருக்கோம்ல, அதை வச்சிடலாம். மம்மி, எனக்கு இந்த நைட் லேம்ப் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்குது மம்மி. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை இந்த சைடு வச்சுட்டு, அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் உட்காந்து மேக்கப் பண்ணுறதுக்கு வாங்கினோம் இல்லையா அந்த குட்டி சேரு, அதை இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ ஹால் செட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? இந்த சைடு வந்து நம்ம புதுசாக வாங்கியிருக்கோம் இல்லையா அந்த ஷெல்ஃப் வச்சுட்டு இது மேலே நம்ம வாங்கின ஐட்டம்ஸ்லாம் வச்சிடலாம். அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இந்த ஹேர் ட்ரையர் வச்சிடலாம். இதுதான் நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணோம். இப்போ இதில் நம்ம திங்ஸ்லாம் எடுத்துடலாமா?
மேலே வந்து என்னோட ஹேண்ட்பேக்கும் அதுக்கப்புறம் சிதியோட ஹேண்ட்பேக்கும் வச்சிடலாம். அப்புறம் இந்த குட்டி ஃப்ளவர் பாட் மாதிரி இருக்குல்ல, இதை இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த கேக்டஸ் வாங்கியிருக்காங்க. ராகுல் தான் இதை அடம் பிடிச்சி வாங்கினான். இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இது இந்த வாத்து மாதிரி இருக்கிறது இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி, சீப்பு, பர்ஃப்யூம் எல்லாத்தையும் இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த ரோஸ் செடி வந்து கீழே வச்சிடலாம். நேஹா, இந்த ரெண்டு ஹார்ட் பில்லோஸையும் கொண்டு போய் பங்க் பெட்டில் வச்சிரு. ஆ ஓகே மாமி. ஐயா, நம்ம வீடு கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. என்னது இது? மேலே இந்த ராகுலும் பூஜாவும் என்ன பண்ணுறாங்க? ஏய் ராகுல், பூஜா, இங்கே எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக மேலே நின்றுக்கிட்டு இருக்கீங்களா? அக்கா இங்கே நிற்க சூப்பராக இருக்குக்கா. இங்கே நிற்க சூப்பராக இருக்கா? சரி இருங்க, நான் பில்லோ மேலே வந்து வைக்கேன். இந்தாங்க, ஒரு பில்லோவும் கீழே வச்சுருங்க. சீக்கிரம் மேலே நிற்காம கீழே வந்து எல்லாத்தையும் எடுத்து வைங்க.
ஓகே, இப்போ இந்த சோஃபா எடுத்து எங்கே வைக்கிறது? ஓகே, இப்படி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த சோஃபா முன்னாடி போடுறதுக்கு ஒரு டேபிள் வாங்கியிருந்தோமே, இதுவும் இருக்குது. இந்த டேபிளை இங்கே முன்னாடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் மேட்டும் வாங்கிடணும். இது மேலே போட்டுட்டு ஒரு குட்டி பேஸ்கெட் இருந்துச்சு. இதோ இருக்குது. ஓகே, இது மேலே வச்சுட்டு இதில் டிவி ரிமோட்டும் அப்புறம் இந்த புக்கையும் வச்சிடலாம். ஓகே, இப்போ டிவி செட் பண்ணிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த டிவி டேபிள் எடுத்து இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது மேலே நம்மளோட டிவி வச்சிடலாம். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய சேர் ஒன்று எடுத்து இங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குட்டி சேர் எடுத்து இந்த சோஃபா பக்கத்தில் போட்டுடலாம். ஓகே, அவ்வளோதான், ஹால் முடிஞ்சிருச்சு. இப்போ போய் கிச்சன் செட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜ் எடுத்து இந்த இடத்துல செட் பண்ணிடலாம். ஓகே, கிச்சன் கேபினெட் செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸி எடுத்து இங்கே வச்சு கனெக்ட் பண்ணிடலாம். சூப்பர். இப்போ வந்து இன்னொரு சின்ன டேபிள் இருந்துச்சுல்ல, அதை எடுத்து இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் அண்ணி ஏற்கனவே இந்த கூடையில் காய்கறி போட்டு வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்மளோட வாட்டர் டிஸ்பென்சர் எடுத்து எங்கே வைக்கிறது? இப்படி வச்சிடலாமா? அதுக்கப்புறம் வெஜிடபிள் கூடையை வந்து இங்கே வச்சிடலாம்.
ஒன்றும் இந்த துணி அழுக்கு துணி போடுற கூட வந்து ஹாலில் வைக்க மறந்துட்டேன். ஹாலில் வைக்கலாமா பெட்ரூமில் வைக்கலாமா? ஓகே, பெட்ரூம்லேயே வச்சிடலாம், ஹாலில் இடம் இல்லை. சரி, இது இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில் இந்த சைடு வச்சிடலாம். ஓகே, இப்போ வெசல்ஸ் எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த தோசை தவா, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இங்கே கீழே இருக்கிற ஷெல்ஃபில் வச்சிடலாம். வேற என்ன, இந்த பிளேட், இந்த வடைச்சட்டி, அதுக்கப்புறம் இந்த கரண்டி, இந்த சின்ன பிளேட் வந்து நம்ம இங்கேயே மேலே வச்சிடலாம். இங்கே கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்க மற்ற சின்ன பிளேட்ஸையும் இதுலேயே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பிளேட்லாம் இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த கப்பெல்லாம் இங்கே கீழே குட்டி ரேக் இருக்குல்ல, இதில் வச்சிடலாம். இப்போ இந்த சைடு இருக்கிறதுல இந்த பால் வைக்கிற சட்டி, இந்த இட்லி சட்டி, அதுக்கப்புறம் குட்டீஸோட டிஃபன் பாக்ஸ், இந்த பூஜைக்கட்டை, அதுக்கப்புறம் இந்த அருவாமனை வந்து இங்கேயே வச்சிடலாம். ஏன்னா அண்ணி அப்பப்போ வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இல்லை வேணாம், ஏதாவது தெரியாமல் அதில் மிதிச்சு கீச்சிரும், உள்ளே வச்சிடலாம். ஓகே, இப்போ எல்லா வெசல்ஸையும் வச்சாச்சு. இந்த குடம் எங்கே வைக்கிறது? இந்த சைடு வச்சிடலாம். இந்த ரெண்டு குடமும் இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான். ஓகே, அப்புறம் இந்த குட்டி டஸ்ட்பினை இங்கே வச்சுட்டு இந்த முறம் எங்கே வைக்கிறது? இங்கேயே வச்சிடலாமா? சரி, இங்கே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த காய்கறி வாங்குற கூடைய ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சிடலாம். இங்கே வச்சா கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ கிச்சனும் செட் ஆயிடுச்சு. என்ன இந்த கிட்ஸு இன்னும் காணோம், இன்னும் அந்த பங்க் பெட்லேயே தான் இருக்காங்களா?
ராகுல், பூஜா, இவ்வளோ நேரமாக பங்க் பெட்டில் என்ன செய்கிறீங்க? ஆன்ட்டி, இங்கே இருக்க ஜாலியாக இருக்குது, எங்களுக்கு கீழே இறங்கணும் போலயே இல்லை ஆன்ட்டி, நாங்கள் இங்கேயே இருக்கோம். ஆன்ட்டி, நீங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்க, ஆனால் பங்க் பெட்டில் பெட்டு விரிக்க மறந்துட்டீங்கல்ல. இங்கே பாருங்க, நாங்கள்
பெட்டை இப்போ இதில் விரிக்க போகிறோம். இப்போ தான் சூப்பராக இருக்கும் பெட்டே.
ஓகே, மேலே இந்த பெட் விரிச்சு, ப்ளூ பெட் விரிச்சிட்டு கீழே இந்த எல்லோ கலர் பெட் விரிச்சிடலாம். ஐ, இப்போ சூப்பராக விரிச்சாச்சு. இப்போ மேலே ஒரு பில்லோ, கீழே ஒரு பில்லோ. ஹை, எங்கள் பங்க் பெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மேலே ரெண்டு பேர்,
கீழே ரெண்டு பேரு. ஐ, இங்க படுக்க நல்லா பொசு பொசுன்னு இருக்கு. அப்படின்னா இன்னைக்கு நீயும் ராகுலும் மேலே படுங்க, நானும் நேகாவும் கீழே படுத்துக்கிறோம். ஆனால் நாளைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தான் மேலே, சரியா? மாற்றி மாற்றி தான் படுக்கணும். சரிக்கா, என்னை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. ஐயா, எனக்கு இந்த பெட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட புது வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.